இன்றைய vedhavakku எபிரேயர்-12ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறது. நமது நிமித்தமாக அருமையான மீட்பர் பட்ட அவமானங்களை எவ்வளவு பொறுமையாய் சகித்தார் என்பதை எண்ணுவது உள்ளத்தை உருக்குவதாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை சொல்லுவதும் படிப்பதும் அநேக இருதயங்களையும் மனந்திரும்பச் செய்கிறது. ஏற்கனவே மனந்திரும்பி கர்த்தராகிய ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களும் கூட வல்லமையான அந்த இரத்தத்தின் மீட்பு பணி நெட்டுயிர்க்கச் செய்கிறது. நாம் பாடனுபவிக்கிற ஒவ்வொரு முறையும் அவரையே எண்ணி எல்லளவும் பாவமில்லாத அவர் எவ்வளவாய் பாடுகளை என் நிமித்தம் ஏற்றுக்கொண்டார் என்று நினைவு கூறும்போதெல்லாம் அவருடைய தியாகத்தின் மாட்சிமை, அவருடைய நீதியின் நெறி நம்முடைய அநீதியை நமக்கு சுட்டி காட்டுவதுமாயிருக்கிறது. அப்போஸ்தலர்கள் அநேகர் பாடமாக கொடுத்திருக்கின்றனர். அந்த வார்த்தைகள் கொஞ்சம் நியாயமில்லாமல் தீமையை, கொடுமையை, பாடுகளை மிகுந்த பொறுமையுடன் நமது நிமித்தம் அனுபவித்தார் என்பதை அவரை பின்பற்றுகிற ஒவ்வொருவரும் எண்ணி எண்ணி பார்க்க வேண்டும். சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவங்களையே பெரிதாக எண்ணுகிற நாம் அவருடைய பாடுகளை நமது மனக்கண் முன் நிறுத்தினோமானால் நமக்கு கலக்கமோ மயக்கமோ வராது. ஆகவே நாம் கிறிஸ்துவையே நினைத்து, விபரீதங்களை சகித்ததான கிறிஸ்துவையே நினைத்து நாம் தொடர்ந்து ஓடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.